விஜய் இருக்கிற வரை காவேரிக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா விஜய் இருக்கிற வரை காவேரிக்கு எந்த பிரச்சனையும் வராது, வரவும் அவர் விடமாட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம குமரன் வந்து பிக் பாஸ்க்கு போயிட்டார் அப்படின்றதுனால ரீப்ளேஸ்க்கு வேற ஆளை கொண்டு வரணும். ஸோ அதற்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றதுனால என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, குமரன் வந்து மலேசியாவுக்கு வேலைக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் எபிசோட்ல அதோட தான் முடிச்சிருப்பாங்க. குமரனோட பிரிவை இவங்க எல்லாரும் தாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க வர்ற திங்கக்கிழமை எபிசோட்ல குமரன் வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன், நான் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கண்டிப்பா போய் வேலையை நல்லபடியா முடிச்சுட்டு நிறைய பணத்தோட பிக் பாஸ்ல கொடுக்குற எல்லா சம்பளத்தை எடுத்துட்டு வந்து நான் கங்கா கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் அங்க கிளம்பிட்டாரு. அண்ட் இந்த பிரச்சனை இந்த கதை அதோட முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கடைசியா பாத்தீங்கன்னா காவேரியை கார் ஏத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி முயற்சி பண்ணியிருப்பான். ஆனா அதை விஜய் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு, இவன் தான் இந்த வேலையை பார்த்தான் அப்படின்ற விஷயம் விஜய்க்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சோ இப்போ என்ன செய்ய போறாரு நம்ம விஜய்? ஒண்ணு அவனை போய் பழி வாங்கணும். ஏன்னா கண்டிப்பா இவன் அடுத்தடுத்து ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். காவேரி இருக்காங்க, கங்கா இருக்காங்க, ரெண்டு பேரும் கன்சீவா இருக்காங்க. சோ இந்த குடும்பமே இப்ப இவரை மட்டும்தான் நம்பி இருக்குது. நிவின் வந்து எங்கேயோ இருக்காரு, அவர் வந்து டக்குன்னு எதுவுமே வர முடியாது. இப்ப குமரனும் இல்ல அப்படின்றதுனால ஒட்டுமொத்த பொறுப்பும் பாத்தீங்கன்னா விஜய் கிட்ட தான் இருக்கும். அப்போ விஜய் வந்து இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாரு? ஏன்னா விஜய் வந்து எந்த முடிவு செஞ்சாலும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை வந்து அவர் மட்டும் தனியா எடுத்து பண்ண முடியாது. ஒட்டுமொத்த குடும்பத்துக்காக தான் யோசிக்கணும், குடும்பத்துக்காக தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சோ அதனால விஜய் வந்து எந்த ஒரு முடிவும் அவ்வளவு ஈஸியாலாம் பண்ணிட முடியாது, எடுத்துட முடியாது. அதே மாதிரி இதுக்கப்புறம் பசுபதியை பகச்சுக்கிட்டாச்சு, பசுபதி கிட்ட மோதணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு. விஜய் நிச்சயமா பயங்கரமா மோதணும். இல்ல அப்படின்னா அவன் வந்து அடிச்சிருவான். அவன் வந்து எப்படான்னு தான் இருக்கா, எப்படா வாய்ப்பு கிடைக்கும், இவங்க எல்லாத்தையும் ஒளிச்சு கட்டிடலாம் அப்படின்றதுல அவன் தெளிவா தான் இருக்கான். அவனுக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி விஜயா இருக்கட்டும் காவேரியா இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் பழி வாங்குறதுக்கு தான் பாத்துக்கிட்டு இருப்பான். நேத்து வந்து எதர்ச்சியா நடந்தது, அந்த பக்கம் போகும்போது காவேரியை பார்த்தா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா, பட் ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு. அண்ட் இவன் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான், இனி அடுத்தடுத்து ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான் அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். சோ விஜயும் அதற்கு தயாராகணும். இவனை வந்து சும்மா விட்டுட்டாங்க, அவன் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டியை புடுங்கி இருக்காங்க. அவன் கொடுக்கவே மாட்டேன், அதை வச்சுதான் என்னோட மெயின் கேம், அதை வச்சுதான் நான் எல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன்ட்ட அவனை அடிச்சு புடுங்காம ரொம்ப டீசெண்டா புடுங்கி இருந்திருக்காங்க. சோ இது வந்து சாதாரண விஷயமா இவங்களுக்கு பார்க்கப்படலாம், ஆனா இது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். சோ அதனால விஜய் இதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். விஜய் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமா அந்த குடும்பமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாகணும். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன கேப் கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமா பசுபதி சும்மா இருக்க மாட்டான், அந்த குடும்பத்தை காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சோ பாப்போம் பசுபதி இதுக்கப்புறம் என்ன செய்யறான். ஏன்னா இப்பதான் வந்து அடி வாங்கியிருக்கான், அப்போ இதுக்கப்புறம் அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஏதாவது பண்ணணும், இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஏதாவது ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். டார்ச்சரா இருக்கட்டும், தொல்லையா இருக்கட்டும், இவங்களை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்றதா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு விஜய்க்கா இருக்கட்டும், அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே பாத்தீங்கன்னா அவன் வந்து ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஒரு கட்டத்தில் இந்த குடும்பத்தால நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இந்த குடும்பத்துக்கு நம்ம பிரச்சனை கொடுக்க முடியாது அப்படின்றது அவனுக்கு தெரிய வந்துருச்சுன்னா அவன் அடுத்து என்ன செய்வான் அப்படின்னா நேரா தாத்தா பாட்டி கிட்ட தான் போவான். தாத்தா பாட்டி கிட்ட போய் வம்பிழுப்பான் அண்ட் அவங்களுக்கு பிரச்சனை கொடுப்பான். ஸோ அவன் வந்து ஒரு முடிவெடுத்துட்டான், நம்ம வந்து இதை தான் செய்ய போறோம் அப்படின்ற விஷயத்த அவன் முடிவெடுத்துட்டான். அதனால இதுக்கப்புறம் இந்த குடும்பமே ஜாக்கிரதையா இருக்கணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.